தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் சங்கம் நடத்துகிற இந்த பட்டியல் வெளியேற்ற கருத்தரங்கிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற எனது ஆற்றல் மிகு உறவுகளை வணங்குகிறேன். அருமை உறவுகளே, இந்த பட்டியல் வெளியேற்றம் என்கிற கோரிக்கை எனக்கு நேரம் வேற சீலிங்க ஒரு நிமிஷம் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள என்னுடைய கருத்தை சொல்ல முடியுமான்னு தெரியல. ஏன் நாம் பட்டியலிலே இருந்து வெளியேற வேண்டும்? அடுக்கடுக்க நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போலாமுங்க. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இந்த பட்டியலிலே இருக்கக்கூடிய சூழலினால் இழிவு ஏற்படுகிறது என்பது முதல் காரணம். இந்த இழிவை துடைத்தெறிய வேண்டும் என்று சொன்னால், இந்த இனம் தன்னுடைய மரபை காக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இனம் தன்னுடைய வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் பட்டியலிலே இருந்து வெளியேற வேண்டும். பிடல் காஸ்ட்ரோ சொன்னார், வரலாறு இல்லாத இனம் இந்த உலகிலே பிழைக்க முடியாது என்று சொன்னார். வரலாறு இல்லாதவர்கள் எல்லாம் தன்னுடைய வரலாற்றை மேலிருந்து வாரியாக மேலே கொண்டு வர நினைக்கின்ற பொழுது, மருதநில குடிகளான இந்த மன்னர்கள், வயலும் வயல் சார்ந்த வாழ்வியலை கொண்ட இந்த மன்னர்கள், மருதநிலத்திலே இருந்து தோன்றிய வாழ்வியலை தனக்கானதாக மாற்றி உருவாக்கி இந்த தமிழகத்தினுடைய நாகரிகத்துக்கு வித்திட்டவர்கள். ஏன் இந்த இழிவிலே இருந்து, சகதியிலே இருந்து மாண்டு கொண்டிருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக நாங்கள் இந்த பட்டியலிலே இருந்து வெளியே போகணும்னு நினைக்கிறோம். ஒண்ணு, நாங்கள் சேர சோழ பாண்டியர்களாக இருக்க வேண்டும், இல்லைன்னா நாங்கள் எஸ்சியாவே இருக்கணும். இந்த ரெண்டு கட்டத்திலையும் இருந்துட்டு அல்லாட முடியாது. ஆகவே இந்த இனம் சேர சோழ பாண்டிய மரபு, நாங்கள் இந்த பட்டியலில் இருந்து வெளியே போகிறோம் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அருமை சொந்தங்களே, மரபு ஒரு பக்கம், வரலாறு ஒரு பக்கம், நமக்கான பண்பாடுகள் ஒரு பக்கம். அண்மையில பாத்தீங்கன்னா தேனியில நடந்த கூட்டத்துல நாம் நம் வரலாற்றை உயர்த்தி பேசியதை விட, நம்மளுடைய வரலாற்றை எடுத்து சொன்னதை விட, நாம் தமிழர் இயக்கத்திலே இருந்து வந்தவர்கள் நம்மளுடைய வரலாற்றை எடுத்து சொன்னார்கள். நான் என்னுடைய வரலாற்றை பேசுகிறதை விட என்னுடைய வரலாற்றை பிரிதொருவர் பேசுவதுதான் இந்த இனத்துக்கு உயர்வு என்று நான் கருதுகிறேன்.
ஆக அந்த அடிப்படையிலே அவர்கள் எங்களுடைய வரலாற்றை பேசினார்கள். இந்த உலகம் முழுக்க இந்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய வரலாறு, மன்னர்களுடைய வரலாறு இந்த மண்ணிலே பேசப்பட்டது. இது யாருக்கு பெருமை? தேவேந்திரர்களுக்கு மட்டும் பெருமை இல்லைங்க. இந்த மண்ணிலே தமிழ் குடிகளாக இருக்கக்கூடிய அத்தனை குடிகளுக்கும் இந்த இனம்தான் ஆண்ட இனம் என்று அறுதியிட்டு பிறர் பேசுகிற பொழுது என் இனத்துக்கு பெருமை. இப்படிப்பட்ட பெருமை உள்ள நாங்க ஏன் வந்து எஸ்சியிலிருந்து வெளியே போகணும்? இழிவு மட்டும் காரணம் இல்லைங்க. இவ கையில ராஜன் கூட பேசிட்டு இருந்தோம், டாக்டர் பெரியவர், மூத்த மூத்த மருத்துவர். இப்ப அவர் வந்து நாம் தமிழர் கட்சியிலே கடந்த தேர்தலில் வந்து திண்டுக்கல் தொகுதியிலே பொது தொகுதியிலே போட்டியிட்டார். டாக்டர் போட்டியிட்டதுனாலேயே இந்த தொகுதி ரிசர்வ் தொகுதியாக மாறிவிட்டதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. டாக்டர் கைலை ராஜன் அவர்கள் பள்ளர் சமூகம் என்பது உலகிற்கு தெரியும். அவர் நின்னா அது பொது தொகுதியா இருந்தா கூட எஸ்சி தொகுதி என்று அடித்து சொல்லுகிற நிலை, மனோநிலை நம் மக்கள் மத்தியிலே உளவியல் ரீதியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உளவியல் ரீதியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த எண்ணத்தை உடைக்க வேண்டுமானால் நீங்கள் பட்டியலிலே இருந்து வெளியேற வேண்டும். இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நிறைய பேர் வந்து படிக்கிற குழந்தைகள் வந்திருக்கிறீங்க. இந்த உறவுகள் சங்கம் வந்து கிராமம் வரைக்கும் சென்றிருக்கிறது. அவர்களுக்காக அவர்களை இந்த அரங்குக்கு அழைத்து வந்திருக்கிறது. நீங்க எல்லாம் தான் இந்த பட்டியல் வெளியேற்றம் ஏன் தேவைங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அரசு வேலையிலே இருக்கிறாரு, நல்ல வசதியான குடும்பம், கார் பங்களான்னு வீடு எல்லாம் வச்சிருக்கிறார். அவருடைய பையன்களில் ஒருவர் வந்து சென்னையில வந்து மெரின் காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறார். அவர் எந்த எஸ்சி சலுகையும் வாங்கலீங்க. அவருக்கு எஸ்சிங்கிறதே என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல சென்னையில் இருக்கிற மெரின் காலேஜில் வந்து ஹாஸ்டல் வசதி கிடையாது. அதனால என்ன பண்றாங்கன்னா, எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், படிக்கிற பசங்களுக்கு தெரியும், கம்பைன்ஸ் ரூம் சொல்லி ஒரு ரெண்டு மூணு மாணவர்கள் சேர்ந்து ஒரு ரூம்ல போய் தங்கியிருப்பீங்க. அப்படி நம்ம அந்த நம்ம சமூகத்தை சேர்ந்த அந்த சகோதரருடைய பையனும் வந்து ஒரு மெரின் காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட் ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்க. அவரோட ரூம்மேட்டா வந்து ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க, ஒரு சம அந்தஸ்து பொருளாதார ரீதியாக சமநிலையில இருக்கக்கூடியவர்கள் ஒன்னா போய் சேர்றாங்க. இது கொஞ்ச நாளைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்குள் சாதி தெரியாதவரை இவர்கள் இன்ன சாதி, இவர்கள் இன்ன சாதி என்று தெரியாத வரை அவர்களுடைய பயணம் சரியானதாக, அந்த நண்பர்களுடைய பயணம் சரியானதாக போய்கொண்டிருக்கிறது. இதுல ஒரு சூழல்ல வந்து தன்னுடைய சாதிகளை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதுல வந்து ஒரு பையன் நெஞ்ச நிமித்தி நான் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றேன். இன்னொரு பையன் செட்டியார் சமூகம். இவர் பேசிட்டு நம்ம ஆண்ட பரம்பரை பெருமை பேசுறோம் இல்லைங்களா, அந்த அடிப்படையில நான் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவன் சொல்றேன். அந்த பசங்களுக்கு வந்து அப்போ வரைக்கும் அது வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தான், இது யாரை சொல்றான்னு தெரியல. இது அப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த பையன் வந்து பெற்றோர்களிடம் தொடர்பு கொள்றாங்க. தொடர்பு கொண்டு எங்க கூட இருக்கிற ரூம்மேட்டா இருக்கிறவர் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்ங்கிறாங்க, அது யாருன்னு தெரியல அப்படின்னு. அவங்க பெற்றோர்கள் சொன்னாரு அவன் பல்ல பையன் அப்படின்னு. இந்த சூழல்ல நம்முடைய சகோதரர் கோயம்புத்தூருக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இவர் கோயம்புத்தூர் வந்துட்டு மறுபடியும் ரூமுக்கு போகும்போது அந்த பையங்க அந்த ரூமை வெக்கேட் பண்ணியிருக்காங்க. அவர்களுடைய பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு இந்த பையனுடைய பெட்டி படுக்கையை மட்டும் விட்டு போட்டு அவங்க சொல்லாம கில்லாம காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. போனதோட விட்டுருந்தா பரவாயில்ல. அடுத்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கல்லூரியிலே இந்த பையனை சந்திக்கிற பொழுது இவன் எஸ்சி பல்ல பையன் மத்தவங்க கிட்ட சொல்றாங்க. இது பரவலாகிற பொழுது அந்த பையன் என்ன பண்றான்னா, நம்ம பையன் கோவப்படுறான். இது இயல்பாவே நம்ம பையனுக்கு கோபம் வந்துடும் இல்லைங்களா? அந்த கோபம் அவர்களை அடிக்க தூண்டுகிறது. அவன் கை வைக்கிறான். கை வச்சோடனே தாளாளர் வந்து கவுன்சிலிங் போறாரு. கவுன்சிலிங் போடுற போது இந்த பையனுடைய அப்பா போறாரு. அப்பா போய் நாங்க எல்லாம் சேர சோழ பாண்டிய மரபினர், எங்க ராஜராஜ சோழனுடைய வ-, வம்சாவளி நாங்க, நாங்கெல்லாம் வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்லும் போது அந்த தாளாளர் பிரின்சிபல் சொன்ன ஒரு வார்த்தை, என்னதான் நீ ஆண்ட பரம்பரையாக இருந்தாலும் இப்பொழுது நீ எதற்குள் இருக்கிறாய், எஸ்சி தானே. இவரால பேச முடியல. என்னதான் வரலாற்றை நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தாலும் கூட வரலாறு இருக்க வேண்டிய இடத்திலே அந்த வரலாறு சரியாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் தாழ்த்தப்பட்டவராக, ஒடுக்கப்பட்டவராக, எஸ்சியாக நீங்கள் கீழ்மேல்படுத்தப்படுவீர்கள் என்கிற விஷயத்தை மட்டும்தான் இது பதிவு பண்ணியிருக்கிறது. இன்னைக்கு அவர் அவர் என்ன போராடி பிரயோஜனம் இல்லைங்க, நீங்க எஸ்சி தானே, சலுகைகளை வாங்கி கொண்டிருப்பவர்கள் தானே அப்படின்னு சொல்லி தான் முடிக்கிறார். ஆக அன்னைக்கு அந்த கல்லூரியிலே அவர் சலுகை வாங்குபவராகவும் இருக்கவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு மனிதனுக்குள்ளே உளவியல் ரீதியாக முடமாக்குகிற தாக்குதலை உருவாக்குகிற இந்த பட்டியல் இன்னும் நீடித்தால் வருகிற தலைமுறை அழிந்து போகும், அல்லது இந்த தலைமுறை எங்களை சாதியற்றவர்களாக, நாங்கள் சாதியை சொல்லாதவர்களாக வெளிப்படுத்திக் கொண்டு சாதியே தெரியாதவர்களாக இருந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே கவின் கணேஷ்குமார் மாற இறந்து போகிற சூழ்நிலையை உருவாக்கும். ஆக இந்த சமூகம் வரலாற்றை பேசுவதோடு இந்த சமூகம் தன்னுடைய வரலாற்றை, பண்பாடுகளை, உயர்வுகளை மீட்டெடுக்க போராடுவதோடு இந்த பட்டியலிலே இருந்து மத்திய மாநில அரசுகள் வெளியேற்ற வேண்டும் என்ற கூக்குரலை ஒரே ஒருமித்த குரலாக கொடுக்க வேண்டும் என்று இந்த அரங்கிலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியோர்களே, உங்களுடைய ஒத்துழைப்பு நாளைய விடியலாக, நாளைய தேவேந்திரர்களின் விடியலாக, அது பட்டியல் வெளியேற்றமாக மிளிர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதற்கு நாங்கள் களத்திலே இருக்கிறோம் என்பதை பதிவு செய்து உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை நல்கிய கரூர் தேவேந்திர வேளாளர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் இந்திரன் உலகநாதன் அவர்களுக்கு உழவர் தரப்பின் சார்பாக நன்றி.